கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் அருகில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெறும் மேம்பாட்டுப் பணிகளை திமுக எம்பி ராசா ஆய்வு செய்தார். பின்னர் சிக்கதாசம்பாளையம் சேரன் நகரில் ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் ரோடு அமைக்கும் பணியை துவக்கி வைத்துவிட்டு கிளம்பினார். அப்போது சேரன் நகர் பகுதியில் நீண்ட காலமாக நிலவும் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க கோரி ராசாவை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை இல்லை. இருபது நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் கிடைப்பதாக புகார் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் மழுப்பலாக பதில் சொல்லிவிட்டு ராசா நகர்ந்தார். ராசா சென்றதும் பொதுமக்களுடன் திமுக நிர்வாகிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
கேஸ் வாங்கி இப்ப பவர் செத்து போயிடுச்சு. வீடியோ இவர் வீடியோ கண்ட்ரோல் பிரசிடென்ட்டுக்கு செக் பவர் இல்ல, இவனுக்கு செக் பவர் இல்ல. பாருங்கய்யா, இருபத்தஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாள் ஆச்சு, இருபத்தஞ்சு நாள் ஆச்சு.